உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மது, கள்ளச்சாராயம் இது சம்பந்தமான விஷயங்களையும் அது குறித்த திருத்த மசோதாக்கள் இப்போ வந்து சட்டசபையில் வந்து அது சம்பந்தமாக பேசியிருக்காங்க. இது குறித்த விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்மளோட நந்தகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
மதுவிலக்கு வழக்கம் போல் வந்து ரொம்ப வருஷமாக இதை கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து கவர்மெண்ட்டே வந்து இதில் தான்ப்பா ஓடுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து இதை நிச்சயமாக ஒழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் மதுவிலக்கு சட்டத்தை வந்து திருத்துறதுக்கு மசோதாக்கள் வந்து சட்டசபையில் நிறைவேற்றிருக்காங்களாமே, என்ன என்னென்ன விஷயங்கள் அதில் சொல்லியிருக்காங்க?
என்னென்னா, தமிழ்நாட்டில் இப்போ இருக்க சட்டம் வந்து தமிழ்நாடு தமிழக மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இயற்றப்பட்ட ஒரு சட்டம். அதில் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க, தமிழ்நாடு மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா. இதை வந்து இப்போ வந்து இனிமேல் வந்து தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பேரில் குறிப்பிட போகிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கு அதிகபட்சமாக உயிரிழப்பு ஏற்பட்டால் ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கறது வகை செய்கிறது, பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் அபராதம், அவங்களுடைய அசையும் சொத்துக்கள் அசையாத சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை அதிகபட்சமாக சேர்த்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து உயிர் பலியுடைய எண்ணிக்கை வந்து அறுபத்தைந்தாக உயர்ந்திருக்கு. இதுக்கு பிறகு தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஏற்கனவே இந்த சட்டத்தில் வந்து அடிக்கடி அவங்க வெளியில் வெளியில் வந்து திருப்பி வித்த நபர்களே விற்றுக்கிட்டு இருக்காங்க, காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அதை வந்து நம்ம தவிர்க்கணும், அதை இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே அந்த நடைமுறை சட்டப்படி பார்த்தா ஏழு ஆண்டுகள் அதிகபட்ச தண்டனை, உயிரிழப்பு ஏற்பட்டாலும் ஐந்து லட்சம் வரைக்கும் அபராதம். இதை வந்து இப்போ ஆயுள் தண்டனையாகவும் பத்து லட்சமாக குறைச்சிருக்காங்க. முன்னாடி இது வந்து first time offence, second time offence, repeated offence அந்த மாதிரி கணக்கு வரும். அந்த கணக்கில் வந்து இப்போது வந்து அந்த தண்டனையும் நீட்டிச்சிருக்காங்க. அதாவது வந்து உயிரிழப்புகள் ஏற்படாட்டியும் இரண்டு மூன்று ஆண்டுகள் தண்டனை வந்து ஐந்து ஆண்டுகள் வரைக்கும், ஒரு லட்சம் இரண்டு லட்சம் அதிகபட்சம் மூணு லட்சம் வரைக்கும் இருந்த அபராதத்தை ஐந்து லட்சம் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இது பண்ணியிருக்காங்க. இதை முடிச்சுட்டு சிஎம் சொல்லும்போது வந்து நாங்கள் வந்து மூடி மறைக்கலை, நாங்கள் வந்து கைது பண்ணியிருக்கோம், இருபது பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, விசாரணை போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி நாங்கள் கடுமையாக இது பண்ண போகிறோம்னு சொல்கிறாரு. அவருடைய பேச்சில் இது வந்து அமைச்சர் சொன்னது. அடுத்து சிஎம் பேசும்போது வந்து என்ன சொல்கிறாருன்னா, கள்ளச்சாராயம் விற்கப்பட்டால் மாவட்ட அதிகாரிகள் தான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நிறுத்துறாங்க. அதுதான் எப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு புரியல.
அது எப்படி ஒட்டு மொத்தமாகவே வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, டாஸ்மாக் தாண்டி மக்கள் இன்னொன்று விஷயத்தை வந்து தேடி போகிறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு எப்படி கலெக்டர் மட்டும் எப்படி பொறுப்பாக முடியும்?
கலெக்டர், மாவட்ட எஸ்பி அந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இதை பேசுகிறதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் இருக்கு. என்னென்னா, அமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டிருக்காரு, தமிழ்நாட்டில் பூரண ம மதுவிலக்கு சாத்தியமில்லை, அரசோட எண்ணம் அதுதானாலும் நடைமுறையில் சாத்தியமில்லை. கடைகளை குறைச்சாலும் மக்கள் வந்து வேறு கடைக்கு போய் குடிக்கிறாங்க. இந்த கடையை விட்டால் பக்கத்தில் ஏரியாவில் இருக்க கடை, பக்கத்து தெருவில் இருக்க கடை, இவங்க அந்த தெருவுக்கு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அதனால் வேறு கடையில் போகிறாங்க. அதனால் இது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு கரையை கடையை குறைச்சாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இல்லை. அதனால் அது வந்து அரசு ஆவணங்களை நம்ம எடுத்து பார்த்தா தெரிய வரும். அது வந்து இப்போதைக்கு நம்ம அதை வெரிஃபை பண்ண முடியல. ஆனால் இது சாத்தியமா, இவங்க சொல்கிறது ஓகேவா அப்படின்னு கேட்டோம்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொய். அதுக்கு பின்னாடி வருவோம்.
ம்.
இப்போ சிஎம் சொல்கிறாரு அப்படின்னா அந்த எஸ்பிக்கு என்ன நீங்கள் பவர் கொடுக்க போகிறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சா ரிலீஸ் பண்ணு அப்படின்னு உன் கட்சி எம்எல்ஏவோ எம்பியோ ஆளுங்கட்சி பிரமுகர் சொல்லும்போது என்ன பண்ண முடியும்?
அழுத்தம் கொடுக்கலாம். ம்.
அடுத்த நிமிஷம் இந்த எஸ்பியை மாற்றுவீங்க. அதை மாவட்ட அதிகாரிகளோட பொறுப்பு அப்படின்னு தட்டி கழிக்கிறதுங்கிறது வந்து அரசுடைய என்ன சொல்கிறது, இயலாமையை காட்டுறதா இல்லை கையாலாகத்தனமா, அது எப்படி குறிப்பிடுறது அப்படின்னு தெரியல. அது ரொம்ப வந்து ஒரு தவறான நடைமுறை. ஒரு எஸ்பி போதுமா? ஒரு மாவட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னாலும் சரி ஓகே, கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு, கல்வராயன் மலையில் விற்கிறாங்கன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் நடைபெற்ற கூட்டத்தொடரில் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட ஒன்றே கால் வருஷம் ஆச்சு. நீங்கள் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலையே, அப்போ யார் பொறுப்பேற்பா? சரி, இப்போ இந்த அறுபத்தி அஞ்சு அங்கிட்டு ஒரு இருபத்தி ஒன்று எண்பத்தி ஆறு உயிரிழப்புகள் போயிருக்கேன், இந்த உயிர்களுக்கு யார் பொறுப்பேற்கிறது? அந்த அதிகாரி. சரி ஓகே, அந்த எஸ்பியை மாற்றிட்டீங்கன்னா கள்ளச்சாராயம் முடிஞ்சிடும், அவ்வளோதானே. அது இப்போவும் திருப்பி திருப்பி வந்து இவங்க வந்து எதை பற்றி பேசுகிறாங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியல. இவங்க வந்து அறியாமையில் இப்படி பேசுகிறாங்களா இல்லை மக்களுக்கு அறியாமல் இருக்குது, மக்களை முட்டாள்னு நினைக்கிறாங்களான்னு தெரில. கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இதே அரசும் அரசு செய்தி குறிப்பும் இதே பேசின அதே வாய்கள் கள்ளக்குறிச்சி சம்பவம் நடை பத்தொன்பதாம் தேதி நடைபெறும்போது பத்தொம்போது இருபது இருபத்தொன்று செய்தியில் வரும்போது விஷச்சாராயம் குடித்து பலின்னாங்க.
ம். ம்.
உயிரிழப்புகள் விஷச்சாராயத்துக்கு ஏற்படுது, நீங்கள் கள்ளச்சாராயத்துக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. ரெண்டும் வேற, விஷ கள்ளச்சாராயம் வேற, விஷச்சாராயம் வேற.
ம்.
ரெண்டுத்தையும் நீங்கள் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க, மறுக்கிறீங்க. செத்து போனவன் வந்து கள்ளச்சாராயம் குடிக்கல, விஷச்சாராயம் மெத்தனால் கலந்த சரக்கு குடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ மெத்தனால் கலந்த சரக்கு விற்கிறான்னா இப்பவும் வந்து இஷ்யூ எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, உயிரிழப்புகள் ஏற்பட்டால் அவனுக்கு ஆயுள் தண்டனை, இல்லாட்டி அவனுக்கு ஏழு ஏழு ஒன் ஏழு ஆண்டுகள் பத்து லட்சம் அபராதம் அப்படிங்கிறீங்க.
ம்.
இப்போ அந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிற நபர் வந்து இருபது வருஷமாக விற்றுட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட அவர் வந்து ஒரு குடிசை வீட்டில் அன்றாடங்காட்சியாக தினக்கூலி மாதிரி தான் அவர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட எப்படி நீங்கள் பத்து லட்சம் பறிமுதல் பண்ண போகிறீங்க? அவர்கிட்ட மிஞ்சி போனால் ஒரு ஓலை குடிசையோ ஓட்டு வீடோ தான் இருக்க போகுது. அதை எப்படி நீங்கள் பறிமுதல் பண்ணுவீங்க? அதை பறிமுதல் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? அவங்களுக்கு சப்ளை பண்ணது யார்? அதை தயாரித்தது யார்? அதெல்லாம் பேசணும்ல.
அதான் அப்படி சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி மெத்தனால் வாங்குற அளவுக்கு போனாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ஆராயணும்.
இல்லை அந்த அந்த இஷ்யூ அது அந்த இஷ்யூ வந்து இந்த சட்டத்திருத்தத்தில் அட்ரஸ் பண்ணவே இல்லை.
ம்.
அதுக்குன்னா நடவடிக்கை இது பண்ண எப்படி எங்கே கொண்டு வந்து நிறுத்த போகிறீங்க? யார் வந்து அதுக்கு அத்தாரிட்டி? மாவட்ட எஸ்பிங்கிறீங்க. இப்போ ஒரே விஷயம் தான், மாவட்ட எஸ்பின்னு சொல்கிறாங்க. மாவட்ட எஸ்பி வந்து இப்போ கண்ணுக்குட்டியை போய் பிடிக்கிறாரு. கல்வராயன் மலையில் ஒரு வா கண்ணுக்குட்டியை பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோமே, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நூற்றம்பது மீட்டரில் இருக்கிறனால அந்த எஸ்பி பிடிக்கிறாரு. கண்ணுக்குட்டி வந்து கை கைதாகிறாரு. அவரை வந்து நீங்கள் சாராயம் விற்றா பிடிச்சிட்டேன், அவ்வளோதான். இப்போது கண்ணுக்குட்டிக்கிட்ட சாராயம் வித்தார்ல, அவர் கண்ணுக்குட்டிக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி ஏதோ ஒரு குட்டியை வச்சு அவர் திருப்பி வியாபாரம் பண்ண போகிறார். இங்கே பதுக்கல் விற்பனை மட்டும்தான், தயாரிப்பு அப்படிங்கிற வார்த்தை அதில் மசோதாவில் இருக்க மாதிரி தெரியல.
சில நபர்கள் சொன்ன மாதிரி இவங்க வந்து மொத்த வியாபாரிகளையும் சில்லறை வியாபாரிகளையும் தான் வந்து இங்கே அடக்குறாங்களே தவிர்த்து மேலே அதுக்கு மேலே யார் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க மாட்டுறாங்களே.
இதுலேயுமே வந்து மொத்த வியாபாரி மாட்டுவாரான்னு தெரியல, அடுத்த ஆள்கிட்ட கை மாறிக்கிட்டே இருக்க போகுது, அவ்வளோதான். ஹோல்சேலாக வந்து அதுலேயே சொல்கிறாங்க அதிமுக பிரமுகர், இதில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, ஒரு அதிமுக பிரமுகரை கைது பண்ணாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் தப்பிச்சு போயிட்டார். விசாரணைக்காக வச்சு கைது பண்ணி காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் தப்பிச்சு காவல் நிலையத்துலேருந்து தப்பிச்சு ஓடி தலைமறைவாக இருக்கார். அப்போ அதுக்கு என்ன தண்டனை? சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. இவ்வளோ மிஷினரி வீக்காக இருக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க எப்படி ஒத்துக்கிறாங்களா, இல்லை இவ்வளோ தான் எங்களால் பண்ண முடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற இடத்துக்கு வராங்களான்னு தெரியல. இதில் வந்து ஒரு புதிய உட்பிரிவை சேர்த்து அதில் தான் வந்து இந்த சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறது அந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம் தலையிட்டு தொடர் நடவடிக்கை எடுத்தால் சம்மந்தப்பட்ட நபரை வந்து மாவட்டத்தை விட்டு வெளியேற்றுறது அப்படிங்கிறாங்க. இந்த மாவட்டத்தை வைக்காட்டியா இப்போ கள்ளக்குறிச்சியில் வைக்காட்டி விழுப்புரத்தில் வைக்க போகிறாங்க.
இங்கே இல்லைன்னா அடுத்த இடம் அப்படின்னு தான் போவாங்க. ம்.
நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் விற்பனை வந்து செத்து போன உடனே கள்ளக்குறிச்சி எட்நூற்றி இருபத்தேழு பேர் மேலே வந்து வழக்கு போட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் மட்டுமா எட்நூற்றி இருபத்தேழு பேர் வழக்கு போட்டீங்க? வேலூரில் இத்தனை லிட்டர் பேரலு, புதுக்கோட்டையில், திருச்சியில், தஞ்சாவூரில், கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கும்போது இந்த மாவட்டம் விட்டால் அடுத்த மாவட்டம், அவ்வளோதான். ஸோ இது வந்து பலன் தருமா அப்படிங்கன்னு பார்த்தோம்னா நடைமுறைப்படுத்துறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னு பார்க்கணும். நடைமுறைப்படுத்தினாலும் அதில் அங்கங்கே ஓட்டைகள் இருக்கனால ஆப்வியஸாக தப்பிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஏன்னா இப்போ இந்த திருத்த சட்ட மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதுமே அடுத்த கேள்வி எல்லாருக்குமே அதான் வரும். ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்லாம் இங்கே வந்து முறையாக இருக்கா? சட்டம்னு பேருக்கு மட்டும் வச்சிருக்கீங்க, ஆனால் அது வந்து அதை நடைமுறைப்படுத்துறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. நபர்களுக்கு நபர் வேறுபடுது. இங்கே வந்து கீழே இருக்கிற, அதாவது பொருளாதாரத்தில் கீழே இருக்கிற நபர்களுக்கு அது வந்து வேற மாதிரி இருக்குது, பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி இருக்குது. அப்போ அதே மாதிரி தான் பத்தில் பதினொன்னா இதுவும் போய் சேரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இது மாதிரியான மசோதாக்கள் வந்து நாளைக்கு வரும் அப்படின்னு முன்னாடியே இதுக்கு முன்னாடியே பேசும்போதுமே வந்து இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்தது. இப்போ வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு இவ்வளோ பேசுகிறாங்க, ஆனால் இது மரக்காணம்ல நடந்தப்போவே வந்து இதுக்கு வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்காது.
கண்டிப்பாக தான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சட்டம் வந்து அனைவருக்கும் பொது சமம், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி நிறைய இடங்களில் கோட் பண்ணுவார். ஜெயலலிதா பற்றி பேசும்போது சட்டம் அனைவருக்கும் சமம் இல்லை, சட்டம் வளைந்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஜெயலலிதா வச்சு நீங்கள் நிரூபிக்கலாம். உங்களுடைய பின்புலத்தை வைத்து சாதி, இனம், மொழி, மதம், உங்களுடைய பணபலம், அதிகார பலம் இதையெல்லாம் பொறுத்து தான் பார்த்து தான் உங்களால் வந்து சட்டம் உங்களுக்கு பதில் சொல்லும், சமமாக உங்களை ட்ரீட் பண்ணாது அப்படிங்கிறத நிறைய வாட்டி அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதுவும் அப்படி தான். இப்போ கண்ணுக்குட்டியை உங்களால் கைது பண்ண முடியும். மெத்தனால் வித்த ஆட்கள் அந்த ஃபேக்ட்ரிக்காரனை கைது பண்ணீங்களா? மரக்காணத்தில் நடந்துச்சுல்ல, ஃபேக்ட்ரிக்காரனை நீங்கள் கைது பண்ணீங்களா? இப்போ தான் கைது பண்ணிக்கோங்கிறீங்க. என்ன பண்ண போகிறாங்க? இன்னொன்று, இப்போ இந்த பக்கம் பத்து லட்சம் அபராதம், அந்த பக்கம் பத்து லட்சம் நிவாரணம். இந்த பத்து லட்சத்தை வாங்கி இங்கிட்டு கொடுக்க போகிறீங்களா?
பத்து லட்சம் முதல்ல கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ இதுவாக இருப்பாங்களான்னு தெரியாதே.
வச்சுருக்காங்களா? அந்த ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி மரக்காணம் நீங்கள் குறிப்பிட்டீங்க.
ம்.
மரக்காணத்தில் கடந்த ஆண்டு பாதிக்கப்பட்ட தரப்பு இந்த நிவாரணம் பெற்றவங்க அப்படின்னு அந்த பத்து லட்சம் வாங்கினவங்களை பற்றி ஒரு ஊடகங்களில் ஒரு ஊடகத்தில் அச்சு ஊடகத்தில் செய்தி வந்துச்சு. என்ன சொல்லப்பட்டிருக்கு அதில்?
அச்சு ஊடகத்தில் ஒரு ஒரு ஃபுல் பேஜுக்கு வந்து கவர் பண்ணுற அளவுக்கு பயங்கரமான நியூஸ்லாம் அதில் போட்டிருக்காங்க. அதில் என்ன, நேரடியாகவே போய் இது மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டது, போன வருஷம் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தது, நீங்கள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த பணம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கை கொடுத்தது, அந்த பொருளாதாரத்தில் உயர்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த பணம் பத்து லட்சம் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னு வந்து அவங்க ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே என்னன்னா, எல்லாமே வந்து கவர்மெண்ட்டை மட்டுமே குறை சொல்கிற மாதிரி அரசு தான் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்கணும் அப்படின்னு வந்து பேசிவிட்டு மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து அவன் செய்கிறான், திறந்து வச்சிருக்கிறதுனால தான் நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து மக்கள் இருக்கிறத மக்கள் சொன்னதை அதில் போட்டிருக்காங்க. படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அவன் விற்கிறான் நான் குடிக்கிறேன் அப்படின்னா கடையில் எவ்வளவோ விற்கிது, அதுக்காக எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சாப்பிட்ற முடியாது. எதை எதைன்னு வந்து டிஃப்ரெண்ட் பண்ணுறோம்ல, இது சாப்பிட்ணும், இது சாப்பிடத்தக்கது இல்லை அப்படின்னு நம்ம வந்து பிரித்து பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ வந்து அவன் டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கான் அதனால நான் போய் குடிக்கிறேன், கள்ளச்சாராயம் விற்கிறான் அதனால நான் வந்து வாங்கி குடிக்கிறேன், என் வீட்டுக்காரர் வந்து இப்போ இறந்துட்டாரு, எனக்கு வந்து கொடுத்த பத்து லட்சம் வந்து வ- இதுக்கு முன்னாடி நான் வாங்கின கடனுக்கே சரியாக போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஈஸியாக அவங்க சொல்லிடுறாங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு வருஷத்துலேயே பத்து லட்சத்தையும் வந்து அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ வந்து மக்களும் ஏன் வந்து இவ்வளோ விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க, அரசை மட்டுமே குறை சொல்கிறாங்க, இவங்க தரப்புல இருந்து எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது அதில் வந்து தெரிஞ்சது.
ஏன்னா நம்ம வந்து அரசு இங்கே பொறுப்பேற்க வேண்டிய இடம் கள்ளச்சாராயம், அது விஷச்சாராயம் அப்படிங்கிற இடத்த தடுக்க வேண்டிய தவிர்க்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த இடத்துல போய் குடிக்கிறாங்கல்ல, கள்ளச்சாராயம் டாஸ்மாக்கில் மது விற்கிறாங்க அப்படிங்கும்போது கள்ளச்சாராயம் நீங்கள் குடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு போதை தேவையாக இருக்குது. அந்த போதையை நோக்கி போகிறது. இங்கே பிரச்சனை என்ன வந்துச்சு அப்படின்னா, இங்கே கடந்த கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு எப்படி சொல்கிறதுனா எம்ஜிஆருக்கு பிறகான காலகட்டம், சிவாஜியிலேருந்து பல பேர்த்துக்கு அதில் பங்களிப்பு இருக்குது. குடிப்பதை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணி அதை வந்து இது பண்ணாங்க. குடிப்பதை வந்து கெட்டவர்களுக்கான ஒரு அடையாளமாக திரைத்துறை வச்சு
வில்லன் வில்லனை காட்டும் போது தான் வந்து கையில் முன்னாடி பாட்டில் அது இது மாதிரி நிறைய விஷயங்களை காட்டுவாங்க.
குடிக்கிறவன்லாம் கெட்டவனா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம வந்து பொதுமைப்படுத்த முடியாது. கருப்பாக இருக்கவன்லாம் எப்படி அப்படி நிறத்தை வச்சு இதை வச்சு போ மதத்தை வச்சு பொதுமைப்படுத்துகிறீங்க, அந்த மாதிரி குடியை வச்சும் பொதுமைப்படுத்த முடியாது. ஆனால் அதை க்ளோரிஃபை பண்ணி அதை ரொமான்டிசைஸ் பண்ணி ஒரு ஹீரோயிசமாக நீங்கள் காட்ட ஆரம்பித்த பிறகு இந்த சமூகம் அது வந்து அதை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது, இங்கே கடைகள் வந்து என்னைக்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க ஆரம்பித்து வச்சாங்க டாஸ்மாக்குன்னு ஒரு விஷயத்த, அதுக்கு பிறகு வந்து தமிழ்நாடு குடிகார மாநிலமாக மாறிடுச்சு. அதை வந்து ஐயா ராமதாசும் சொன்னார், குடிகார நாடு சொன்னால் பேர் வச்சுக்கோங்க.
இருக்கிற மினிஸ்டர்ஸே கடை வச்சிருக்காங்க, சப்ளை பண்றாங்க அப்படிங்கிறப்போ வந்து அவங்க எப்படி பூரண மதுவிலக்கை கொண்டு வருவாங்க?
இல்லை, பூரண மதுவிலக்கு சாத்தியம் கிடையாது, அது வந்து ஏற்புடையதும் கிடையாது. இப்போது ஒருத்தர் குடிப்பதும் குடிக்காமல் இருக்கிறதும் ஒரு தனிநபர் விருப்பம் தான். ஆனால் இங்கே அதை நோக்கி நீங்கள் கொண்டு போய் சோசியல் கம்பல்ஷன் இருக்குல்ல, இங்கே குடிக்காத ஒரு நபரை வந்து இந்த சமூகம் எப்படி பார்க்குது, குடிக்கலை அப்படின்னா நீ வாழ்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம். தூண்டுறது அப்படி. நிச்சயமா.
நானே வந்து அந்த வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து வேற ஒரு டோனை கொண்டு போயிட்டாங்க. அது அரசாங்கம் வெறுமனே இந்த மாதிரி சட்டத்தை போட்டோ இல்லை இழப்பீடுகள் கொடுத்தோ இது பண்ண முடியாது. இங்கே ஒரு சோஷியல் சேஞ்ச் வேணும், சோஷியல் ரிஃபார்ம் வேணும். அதை முன்னெடுப்பதற்கு இங்கே அன்ஃபார்ச்சுனேட்லி யாரும் தயாராக இல்லை. ஒரு காலத்தில் வந்து சமூக இயக்கங்கள் இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து திராவிட இயக்கங்களோ இல்லை கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ தலித் இயக்கங்களோ அது முன்னெடுப்பதில்லை. ஏன்னா எல்லாருமே அங்கே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் குடிக்கிறேங்கும் போது நான் குடிக்காதன்னு ஒருத்தனை சொல்ல முடியாது. வேண்டாம் வந்து மேடைக்காக நேற்று அண்ணன் சொன்னார் மது ஒழிப்பு அப்படின்ட்டுன்னு, அண்டால கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு போதை ஒழிப்பு அப்படின்னு பேசுறது.
ஆனா இவர் என்ன சொல்லுவாருன்னா, எல்லாம் இருக்கும், பட் தனி ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம்ங்கிறது தேவை. இருக்கிறது எல்லாத்தையும் இருந்தாலும் நீங்க வந்து ஒழுக்கமா இருந்தீங்கன்னா அதெல்லாத்தையும் விட்டுறலாம் அப்படின்னு மேடையில பேசுவாரு.
அப்படி இல்லை, அவர் படத்தில் என்ன காட்டினாருங்கிற விஷயம் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து திணிக்கப்படுது.
ம்.
அதே மாதிரி தான் இந்த மக்களும், மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு ரிஃபார்ம் உலகத்தில் எந்த நாட்டிலையுமே வந்து மது ஒழிப்புங்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக சாத்தியப்படலை. இங்கே மது தேவை, அது அவனோட அடிப்படை, என்ன சொல்ல முடியும், அது அவனோட தனிப்பட்ட உரிமை, அடிப்படை உரிமை, தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. ஆனால் அதை நீங்கள் ஒரு வரையறைப்படுத்தி அதை ஒரு ரெகுலைஸ் பண்ணுறதுங்கிற விஷயம் இருக்குல்ல, அது பண்ணாத வரைக்கும் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடையாது. இது வந்து உளவியல் ரீதியான ஒரு விதத்தில் அணுகணும். இதை வந்து க்ரைம்ஸை வச்சு மட்டுமோ இல்லை ஃபினான்ஷியலாகவோ இல்லை வேறு ஆங்கிள்ஸில் பார்த்தோம்னா இதுக்கு தீர்வு கிடைக்காது. இதை வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக அணுகும்போது அதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அந்த பேப்பர்ல, அந்த அச்சு ஊடகத்துல போட்டிருந்ததை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமான விஷயங்களா நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன். என்னன்னா, கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து வேலை தரோன்னு சொல்லியிருந்தது, ஆனா இப்போ வரைக்கும் தரல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எவ்வளோ அசால்ட்டாக அவங்கெல்லாம் தூக்கி முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற அதை பார்க்கும்போது கஷ்டம். அவங்க நிச்சயமா அவங்க குடும்பத்துலேருந்து உயிர் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குதான், அதை இங்க யாரும் மறுக்கலை. அதுக்கு வந்து அரசு அரசும் பொறுப்பேற்கணும், அரசு மட்டுமே பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கம்பல்ஷன் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் வேலையை வந்து இவங்க நினைக்கிறாங்க. கவர்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னது எங்களுக்கு கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் நிறைய பேர் வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
இங்கே படித்தவனுக்கே வேலை கிடைக்கல. எம்பிபிஎஸ் வரைக்கும் படிச்சுட்டு இல்லை எம் எம்பிஏ வரைக்கும் படிச்சுட்டு பிஹெச்டி வரைக்கும் படித்தவங்க கூட இப்போ வந்து அதுவே வந்து இப்போ ஒரு பிஏ படிக்கிற மாதிரி அப்படிங்கிறப்போ ஆயிடுச்சு. அப்படின்றப்போ இங்கே போட்டி நிறையா இருக்குது. ஒரு இருபதாயிரம் பேர் இடம் காலியாக இருக்கிறதுக்கு ஆறு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு எப்படி அரசு வந்து வேலை கொடுக்கணும் அப்படின்னு இவங்க எதை வச்சு முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற ஒன்று இருக்குது.
இந்த விஷயத்த ரெண்டு விதமாக ஒன்று வந்து அரசு செய்கிற தவறு என்னென்னா, தமிழ்நாட்டில் என் நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில் ஜெயலலிதா ஆட்சியிலும் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பதினாறு காலத்தில் நடந்திருக்கு. இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அப்போ அபராதம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அன்னைக்கு விலைவாசிக்கு. விலைவாசி உயர்ந்தாலும் நீங்கள் சில லட்சங்கள் கொடுத்துருக்கலாம். பத்து லட்சம் போன வாட்டி எதுக்கு அனௌன்ஸ் பண்ணீங்க? எத்தனை அடிப்படையில் பத்து லட்சம் அனௌன்ஸ் பண்ணீங்க?
அதுக்காகவே நிறைய பேர் வந்து இந்த தடவை கள்ளக்குறிச்சி மரணமாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படியாவது வந்து நமக்கு காசு வந்துடாதா அப்படிங்கிற மாதிரியான மனநிலைமை தான் ஒரு பக்கத்தில் அரசை குறை சொன்னாலும் கூட மக்களும் அப்படிதான் இருக்கிறாங்க.
அந்த இடத்துல வந்து முதல்ல வந்து அரசுடைய தப்பு, பத்து லட்சம் கொடுத்தாங்கன்னொடனே அது வந்து அவங்களுக்கு ஆசை காட்டியாச்சு. ரெண்டாவது, டாஸ்மாக் இருக்கும்போது நீங்கள் டாஸ்மாக் இங்கே பிரச்சனை என்ன வந்துச்சு அப்படின்னா, டாஸ்மாக்குடைய ரெகுலேஷன். நீங்கள் டாஸ்மாக் நடத்துறது பிரச்சனை கிடையாது, அதை ரெகுலேட் பண்ணுங்கன்னா இங்கே ரெகுலேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. பார் பத்து ரூபா காசு இவ்வளோ இங்கே பாரில் வந்து முறைகேடுகள் நடந்துச்சு, டெண்டர் நடந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு டாஸ் சாராய கடை நடத்துகிறாங்க அப்படின்னா காசுக்காக தான் நடத்துவான். நீங்கள் வந்து அதை உங்கள் சொந்த கட்சிக்காரன்ட்ட கொடுத்துருந்தீங்கன்னா அவன் எலெக்ஷன் செலவுக்கு அதை பார்த்துருப்பான். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா காசுக்காக வந்து சிறையில் இருக்கும் உத்தமர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் என்ன பண்ணார், அதிமுக காரனுக்காக பாதி பாரை கொடுத்தாரு. அதிமுக காரன் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ திமுக காரன் என்ன பண்ணுவான், எலெக்ஷனுக்கு செலவு பண்ணிட்டான். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ஆட்சி இல்லை, பதினாலு தேர்தல் பார்த்துருக்கான், பதினாறு தேர்தல், பத்தொம்பது தேர்தல், இருபத்தோரு தேர்தல், ஆறு தேர்தலும் வேலை பார்த்துருக்கான். காசு இல்லை, ஆட்சிக்கு வந்துட்டோம், சரி சம்பாதிக்கலான்னு பார்த்தா எல்லா கான்ட்ராக்டையும் அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க. அப்போ என்ன பண்ணுவான், அவன் பொட்டணம் ஓட்டுவான், பா பாக்கெட்டு போடுவான், எல்லாம் பண்ண தான் செய்வான்.
அந்த இதுலேயே வந்து ஒரே ஒரு அம்மா மட்டும் மலர்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர், ஐம்பது வயது ஆகுது அவங்களுக்கு, எக்கியர் குப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க சொன்னது மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்குலாம் அக்செப்ட் பண்ணிக்கிற அளவில் இருந்தது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் அந்த காசை என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், நான் அதை வந்து டெபாசிட் பண்ணியிருக்கேன், அந்த காசு வ அதுலேருந்து இன்னும் அது பேங்க்லேயே இருக்கிறதுனால அதுலேருந்து வட்டி வரும், அதெல்லாம் ஓகே. இந்த காசை வச்சு நான் என்ன பண்ணுறது, என் கணவரே போயிட்டாரு அப்படிங்கிறப்போ இதை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஏக்கம் மட்டும் தெரிஞ்சது அவங்களோட இதில். அது நல்லாவே தெரிஞ்சது. ஆனால் மற்றவங்களாம் என்னென்னா, எங் எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, இதை குடிச்சு நாங்கள் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கோம், ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கிட்டோம், காலி ஆயிடுச்சு, இப்போ அரசு வந்து எங்களுக்கு திரும்ப தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு காசு தரணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
இங்கே அந்த சிஸ்டமை வந்து கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்க ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து அகைன் அதான் அரசு எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு வெல்ஃபேர் ஸ்டேட்டு தான். ஆனால் அந்த வெல்ஃபேர் ஸ்டேட் எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரியான ஆட்களும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் நானே கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சோசியலிசம் அப்படின்னு வந்து அப்புறம் தனிநபர்கள்கிட்ட கொண்டு போகும்போது இரக்க குணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து டுவர்ட்ஸ் இது பண்ணுறது கொண்டு போகிறத வந்து இப்போ ஒரு சில கால காலகட்டங்களில் அதை வந்து ரொம்ப காமனாக கொண்டு போயிட்டாங்க. அதுவும் ஒரு இஷ்யூவாக இருக்குது.
ஒட்டுமொத்தத்துக்கே அரசு மட்டும் குறை சொல்லாம மக்களும் ஓரளவுக்காவது இதுல இருந்து விழிப்புணர்வோட இருக்கணும். அதை தாண்டி திறந்து வச்சிருந்தாங்க நாங்கள் வாங்கணும், அங்கே போய் கடையில் போய் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து எப்படி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணக்கூடாதுன்னு வந்து நமக்கு தெரியுமோ அதே மாதிரி தான் இந்த டாஸ்மாகாக இருந்தாலும் சரி, அது கள்ளச்சாராயம் இல்லை விஷச்சாராயம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு வந்து மக்களாக நினைக்கணும். இந்த இடத்துல வந்து ஒரு சில இடங்களில் தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை தான். அப்படிங்கிறப்போ அதை பிரித்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அரசையே குறை சொல்லாமல் மக்கள் பக்கத்துல இருந்தும் என்னன்னு யோசிக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து இது தரப்புல பேசும்போது என்னன்னா அரசை வந்து குறை சொன்னாங்க, அவங்க வந்து கவனிக்க தவறிட்டாங்க, இவ்வளோ நாள் அப்போ என்ன பண்ணீங்க, உங்க ஆளுங்களே உள்ள இருக்கிறதுனால நீங்க வந்து வெளில பேச மாட்டேங்கிறீங்க இப்படின்னு வந்து அரசை மட்டுமே குறை சொல்லாம வேணும்னே அது விசச்சாராயம்னு தெரிஞ்சும் அந்த பத்து லட்சத்துக்காகவோ ஐம்பதாயிரத்துக்காகவோ ஆசைப்பட்டு குடிச்ச நபர்களும் இருக்காங்க.
இன்னொரு விஷயம் வந்து இதில் பேச வேண்டியிருக்கு என்ன அப்படின்னா, சட்ட திருத்தத்தில் வந்து கள்ளச்சாராயம் விற்றா இந்த தண்டனை இவ்வளோ அபராதம் எல்லாம் போட்டாங்க. சரி, நீங்கள் விற்கிறீங்கல்ல, இது இது கள்ளச்சாராயன்ட்டீங்க, அது நல்ல சாராயமா? இது கள்ளச்சாராயம்னா அது நல்ல சாராயம். சரி, நீங்கள் விற்கிற நல்ல சாராயத்தை குடித்து அதில் பாதிப்பு ஏற்பட்டால் யாரை கைது பண்ணுவீங்க? தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டில் மட்டும் டாஸ்மாக் மதுவை குடித்து உடனடியாக உயிரிழந்தவர்கள், அதாவது வந்து ம டாஸ்மாக் மதுவில் சீலிடப்பட்ட பாட்டிலில் சைனைடு இருந்துச்சு அப்படின்னு செத்து ரிப்போர்ட் ஆன கேஸ் மட்டும் நாலு பேர்.
அதுல நிறைய கேஸ் வந்தது. அதுக்கப்புறம் சைனைடு இருந்தது, புழு இருந்தது, அது இது நிறைய கேஸ் வருது.
ரிப்போர்ட் ரிப்போர்ட் ஆகாமல் இருந்த ஆட்கள் தெரியாது, ரிப்போர்ட் ஆன ஆட்கள் நாலு பேர். அப்போ அந்த நாலு பேர் மரணத்துக்கு யாரை கைது பண்ணுவீங்க? இன்னொன்று, இன்றைக்கி கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கன்னா இம்மிடியேட்டாக செத்துட்டாங்கன்னா ஓகே, நான் சரக்கு கொடுக்குறேன் பத்து வருஷமாக நீ கழிச்சு சாவு அப்படின்னா அப்போ அந்த ச இதுக்கு சரி, இந்த பக்கம் நீங்கள் விட்றீங்கல்ல கள்ளச்சாராயத்துக்கு நீங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், நான் ஓடி ஒளியில் மறைக்க பார்க்கலன்னு பக்கம் பக்கமாக எழுதி கொடுத்த வசனத்தை அப்படியே வந்து பார்த்து படிப்பார். சிஎம் வந்து எப்பொழுதுமே அதில் கரெக்டாக இருப்பார், ஃபுல் ஸ்டாப் கம்மா கூட மாற்ற மாட்டார், அப்படியே படிப்பார். அதில் வந்து அவரை இது பண்ணலாம். அதனால தான் வந்து ஒரு லா அந்த பீச்சில் வந்து மயிலாப்பூர் ஸ்டேஷனில் வந்து விக்னேஷ் என்கிற விக்னா லாக்அப் டெத்துக்கு வந்து வாந்தியில் செத்து வாந்தி எடுத்து செத்து போனான்னு அவரே சட்டசபையில் சொல்லிட்டு நாலு நாள் கழிச்சு அவரே மாற்றி படித்தார். சட்டசபையில் நம்ம பொய் பேசியிருக்கோம், நம்மளை பொய் பேச வச்சுட்டா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாருன்னு பார்த்தா அவர் தான் டிஜிபி ஆக்கி உட்கார வச்சிருக்காரு. அது வேறு விஷயம். அப்பேற்பட்ட சிஎம் தான். சரி, உங்கள் டாஸ்மாக் சரக்கில் குடிச்சு செத்து போகிறாங்களா, அதுக்கு யார் பொறுப்பு? டாஸ்மாக்கில் வந்து டார்கெட் ஏன் டவுன் ஆகுதுன்னு ஜோனல் சூப்பர்வைசர் கேட்டுன்னு இருக்காங்களே, அதுக்கு யார் பொருள் வருது? இங்கே இருக்க சரக்கு வந்து தரமானதாக இருக்கா, குவாலிட்டி இருக்கா?
உயிர் கடை.
எங்களுக்கு அதெல்லாம் தேவையா? கவர்மெண்ட்டே அதில் தான் ஓடுதுங்கிறப்ப எங்களுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் மட்டும் வந்தால் போதும்.
இப்போது இப்போ உலகத்தில் இருக்க எத்தனையோ நாடுகளில், நாகரிகம் வளர்ந்த நாடுகள்னு சொல்ல படக்கூடிய ஏகப்பட்ட நாடுகளில், முன்னேற நாடுகள் எல்லா நாட்டிலையும் சரக்கு இருக்குது.
ம்
எல்லா நாட்டிலையும் மதுவால் குற்றங்கள் இருக்குன்னா குற்றங்கள் இருக்குது.
ம்
மதுவால் மட்டுமே ஒரு குற்றத்தை நிகழ்த்தி விடவும் முடியாது. மது இது பண்ணுறதுனால குற்றங்களை குறைத்து விடவும் முடியாது. மது கூடுதல் காரணி, மது மட்டுமே காரணி எல்லா குற்றங்களுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த நாட்டிலலாம் குடிப்பதை சட்டம் அனுமதிக்குது. குடிப்பதால் அவனுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அரசு பா கருத்தில் வச்சுருக்குது. ஆனால் நீங்கள் குடிக்கிறவன் வந்து காசு வாங்கினா போதும், நாற்பதாயிரம் நாற்பது ரூபா ஒரு லிட்ரு, அதுக்கு என்ன கன்ற கெமிக்கல் வேணால் போட்டுக்கலாம். போட்டு அதை வந்து எட்டு பாட்டில் பத்து பாட்டிலில் பிரித்து விட்டு விற்று ஒரு பாட்டில் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்று கொள்ள லாபம் பார்க்குறீங்க. அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? கேட்டால் வந்து இப்போ நடுவில் வந்து சொன்னாங்க, தமிழில் பேர் வச்சுருக்கோம் நாங்கள் சரக்குக்கு, வீரன்னு ஒரு சரக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு. கெமிக்கல் காம்பினேஷனில் வந்து இந்த கெமிக்கலை ஒரு பத்து பர்சன்ட் குறைச்சிட்டு இன்னொரு கெமிக்கலை பத்து பர்சன்ட் ஊற்றினா அது இன்னொரு சரக்கு, அவ்வளோதான். டேஸ்ட்டு மாறும், கலர் மாறும்.
இதில் என்ன அங்கே போய் வந்து உங்களுடைய தமிழ் பற்ற காட்டாட்டி என்ன?
திராவிட மாடல் ஆட்சி. டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, ஏற்கனவே வந்து போதை இல்லைன்னு VCK தலைவர் வேறு சொன்னார். இப்போ இன்றைக்கி சட்டமன்றத்தில் ஐயா duraimurugan சொல்லிட்டார், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குது, கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி சப்புன்னு இருக்குது.
அவருக்கே ரொம்ப வருத்தம் போல.
இந்த வடிவேலு சொல்லுவாப்புல இல்லை, பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா, ஏண்டா ராத்திரி ஃபுல்லாக மூன்று ஃபுல்லாக அடிச்சிருக்கேன், சாணி மாதிரி சப்புன்னு இருக்குது, இதை வச்சுக்கிட்டா டூப்ளிகேட் சரக்கு அப்படின்ட்டுன்னு. நாங்கள் டூப்ளிகேட் சரக்கு ஓட்டுறோன்னு அமைச்சரே ஒத்துக்கிறார்.
அவருக்கும் ரொம்ப வருத்தம் இருக்கும்ல.
இன்னொன்று இந்த சட்டத்திருத்த மசோதாவில் என்ன சொல்லியிருக்குன்னா, அனுமதியற்ற இடங்களில் விட் விற்றால் ப குடித்தால் அந்த பகுதியை சீல் வைப்போங்கிறான். தமிழ்நாட்டில் எல்லா டாஸ்மாகையும் சீல் வைக்கணும். ஏன்னா பக்கத்தில் இருக்க பாருக்கு லைசன்ஸ் கிடையாது. சென்னையில் சாரி தமிழ்நாட்டில் தப்பாக சொல்லிட்டேன், சென்னையில் பாருக்கு இன்னும் லைசன்ஸே கொடுக்கல, ஆனால் ரன் ஆகிட்டு இருக்கு. எப்படி? ஸோ அரசாங்கம் மதுவை வைத்து இந்த பக்கம் அவங்க இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, மதுவை வந்து அவங்க வந்து பிரச்சனையாக பார்க்கல, அதை மூலதனமாக பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே ஓட்டுக்காக மக்களுக்கு இலவசங்களை கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு விலையில்லா பொருட்கள், உரிமை அப்படி இப்படின்னு நீங்கள் என்ன வந்து சொன்னாலும் மக்களுக்கு இலவசங்களை கொடுப்பதன் மூலமாக மக்களை வந்து முட்டாள்களாக வைத்திருப்பது, சோம்பேறிகளாக வைத்திருப்பது போன்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு அதுக்கான வேலையை இங்கேருந்து நீங்கள் வந்து எடுக்கிறீங்க. அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திலே வந்து பாதிக்கப்பட்ட பெண்மணி சொல்லியிருப்பாங்க, பல பேர் சொன்ன விஷயம், ஆயிரரூபா காசு வேணாம், ரேஷன் பொருள் வேணாம், எதுவுமே எனக்கு வேணாம், நீ கவர்மெண்ட்லேருந்து எதுவும் கொடுக்காத, எதுவுமே கொடுக்காத, டாஸ்மாக் கடையை மட்டும் மூடு. என் புருஷன் பத்தாயிரம் சம்பாதிக்கிறான், மாதத்துக்கு பத்தாயிரம் சம்பாதிக்கிறான், வாரத்துக்கு மூணாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறான், என் கைக்கு ஆயிரம் தான் வருது, எல்லாம் மீதி உன் கடைக்கு தான் வருது.
ம்
நீ அவன்கிட்ட வந்து பத்தாயிரத்தை பிடிங்கிட்டு எனக்கு ஆயிரரூவா கொடுக்குறதுக்கு நீ அந்த ஆயிரரூவா கொடுக்காத, கடையை மூடிடு, அந்த பத்தாயிரத்தை நான் வச்சு அவன்கிட்ட அடிச்சு பிடிச்ச நான் வாங்கி சமாளிச்சுருக்கேன் அப்படின்றேன்.
இது சரியான வாதம் தானே.
அப்புறம் எங்களுக்கு நாங்கள் கம்பெனியெல்லாம் என்ன பண்ண முடியும், இழுத்து மூடிட்டா போகிறது. நாங்கள் தயாரிக்கிற ச லோக்கல் சரக்கு, மட்டமான சரக்கு மற்ற ஊருக்காரன் வாங்கி கூட குடிக்க மாட்டான், காரி துப்புவான். அதிகபட்சமாக போனால் டாய்லெட் கிளீனராக தான் யூஸ் பண்ணுவாங்க கெமிக்கலுக்கு. அப்படியா பண்ண முடியும்?
ரெண்டு பக்கமும் ஃபேக்ட்ரிஸ் இருக்க வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனை ஓயாது.
மக்களும் வந்து ஒரு பக்கம் வந்து இதுக்கப்புறமாவது காசுக்காக வந்து செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறத அவங்களும் விடணும்.
மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.